நமச்சிவாய, வாழ்க வளமுடன். வால்மீகி ராமாயணம் படித்திருப்போம், கம்பர் எழுதிய கம்பராமாயணம் படித்திருப்போம், அதில் உள்ள சுந்தரகாண்டம் படித்திருப்போம். இந்த ராமாயணத்தில் உள்ள சுந்தரகாண்டம் படிப்பது ஒரு புண்ணியமான செயலாகும். இப்படி ஒரு நம்பிக்கை நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் ஏன் அப்படி புண்ணியம் என்று சொல்கிறோம், புண்ணியம் என்று நினைக்கிறோம்? பெரியவர்கள் சொல்கிறார்கள், ராமாயணத்தில் பல காண்டங்கள் உண்டு. அவற்றில் கிஷ்கிந்தா காண்டத்துக்கும் யுத்த காண்டத்துக்கும் இடையில் வருவது சுந்தர காண்டம். சுந்தரம் என்றால் அழகு. ராமாயணத்தில் யார் அழகு? ராமர் அழகு, லோகம் மாதாவான சீதை அழகோ அழகு. இரண்டு அழகுகளும் சேர்ந்திருக்கும் காண்டங்களுக்கு சுந்தர காண்டம் என்று பெயரிடப்படவில்லை. மாறாக இருவரும் பிரிந்திருக்கும் பகுதிக்கு சுந்தரகாண்டம் என்ற பெயர் ஆகிவிட்டது. ஏன் அதற்கு அந்த பெயர் வந்தது என்பது குறித்து பலவிதமான காரணங்கள் உண்டு, பலவிதமான கதைகள் உண்டு. வால்மீகி முனிவர் ராமாயணத்தை எழுதி முடித்ததும் அந்த காப்பியத்தில் அனுமனின் வீரதீரங்கள் நிறைந்த பகுதிக்கு அனுமன் பெயரையே வைக்க நினைத்தார். ஆனால் அனுமன் அடக்கத்துடன் அவ்வாறு வைக்க வேண்டாம் என்று வேண்டிக் கொண்டாராம். உடனே வால்மீகி சுந்தரகாண்டம் என்று பெயர் வைத்தார். இதை கேட்டதும் அனுமனுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டதாம். வால்மீகிக்கு நன்றி கூறினாராம். வால்மீகி அனுமனிடம், உன் பெயரும் சுந்தரன் தானே என்று சொல்ல, அனுமன் தனக்கு அப்படி ஒரு பெயர் இல்லையே என்றாராம். அதற்கு வால்மீகி, நீ உன் தாய் அஞ்சனையிடம் கேட்டுப்பார் என்று சொல்லி சென்றார். அனுமன் தாய் அஞ்சனையை சென்று சந்தித்த போது அஞ்சனை என் சுந்தரா வா என்று அழைத்தாராம். அனுமனின் முதல் பெயர் சுந்தரன் என்பது. எனவே அனுமனின் மகிமைகளை சொல்லும் அந்த பகுதிக்கு சுந்தரகாண்டம் என்பது மிகவும் பொருத்தம். மேலும் ராமர் அழகு என்று சொல்ல வேண்டிய அவசியமில்லை, அவர் எப்போதும் அழகர்தான். அதே போன்று தாயார் சீதாவும் எப்போதும் பேரழகி. அனுமன் சென்ற இலங்கை நகரமும் அழகான நகரம். ஒருவேளை அந்த இலங்கை பகுதியில் நிகழும் காப்பிய பகுதி என்பதால் சுந்தரகாண்டம் என்று பெயர் வந்ததா என்றால் அதுவும் இல்லை. சுந்தரனான ராமனின் சேதியை சுந்தரமான சீதாதேவியிடத்தில் கொடுத்து சுந்தரமான சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு சுந்தரமாய் திரும்பி வந்து சுந்தரனான அனுமன் சுந்தரனான சந்தோஷத்தை ராமருக்கு சொல்லியதால் இதற்கு சுந்தரகாண்டம் என்று பெயர் வந்தது என சொல்வார்கள் பெரியவர்கள். சுந்தரகாண்டம் நம் வாழ்வைக்கான பல படிப்பினைகளை கொண்டது. அதனால்தான் அதை கேட்பதையோ பாராயணம் செய்வதையோ புண்ணியமான ஒன்றாகச் சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட சுந்தரகாண்டத்தில் சுந்தரனான அனுமனின் அற்புதங்களைக் கண்டு நாமெல்லாம் வியக்கிறோம். அவற்றை ஒவ்வொன்றாக தரிசித்து மகிழ்கிறோம். இந்த சுந்தரகாண்டத்திலிருந்து படிப்பவருக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன, ஏன் முக்கியம் என்றால், ஒருவர் தன் வாழ்வின் இலக்கை நோக்கி முன்னேறும் போது அவருக்கு மூன்று விதமான துன்பங்கள் வரும். ஒன்று பாசபந்தத்தினால் ஏற்படும், இன்னொரு தெய்வம் நம்மை சோதிப்பதாக வரும், மற்றொன்று நிஜமாகவே வரும் ஆபத்து. அனுமன் இலங்கையை நோக்கி பறக்கத் தொடங்கியதும் பாசத்தை காட்டி தடுக்க பார்த்தது மைனாகம் என்னும் மலை. ஆனால் அதில் மயங்கவில்லை அனுமன். தன் கொள்கையில் உறுதியாக பயணித்தார். அதை அடுத்து தேவர்கள் அனுமனின் மதிக்கூர்மையை சோதிப்பதற்காக சுரசையை அனுப்பினர். அதையும் மதிநுட்பத்தினால் வென்றார் அனுமன். அடுத்து நிஜமாகவே பெரும் தடங்கல்கள் வந்தன. அவ்வாறு முன்வினை காரணமாக நம் வாழ்வில் வரும் தடங்கல்களை எல்லாம் நாம் இறைவனின் திருவருளால் மட்டுமே வெல்ல முடியும். அப்படி ஒரு தடையாகத்தான் லங்கினி அனுமன் முன்பாக பிரம்மாண்டமாக உருக்கொண்டு வந்து வழிமறித்து நின்றாள். பிறகு இப்படிப்பட்ட சூழ்நிலையும் அவன் அதிலிருந்து மீண்டு வென்று இலங்கையை நோக்கி பயணித்தான். சீதையை சந்தித்தான். சந்தித்து மகிழ்ச்சியடைந்தான். ராமர் கொடுத்த கணையாழியை கொடுத்தான். இப்படியே இலங்கைக்கு சென்று இந்த சுந்தரன் சுந்தரமான நிகழ்வுகளை நடத்தி காண்பித்ததனால் இந்த சுந்தரகாண்டம் மிக்க பெருமையுடையதாகிறது. இதை படிப்பவர்களுக்கு சகல காரியத்திலையும் அனுகூலம் கிடைக்கும், மங்களமான வாழ்வு கிட்டும் என்பதால் சுந்தரகாண்டத்திற்கென்று தனிச்சிறப்பு உள்ளது. ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.